பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்லட்டும் வெல்லட்டும், தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும், புரட்சி ஓங்குக, ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். இந்த வெல்லட்டும் வெல்லட்டும், புரட்சி ஓங்குக, இதெல்லாம் பொது உடைமை இயக்கங்களுடைய தனித்துவமான கோஷங்கள். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் என்பது சுதந்திர போராட்ட காலத்தில் காங்கிரஸ் கட்சி எடுத்து வைத்த முழக்கம். அதே போல நம்ம திருமாவளவன் அவர்கள் அடங்க மறுப்போம், அத்துமீறுவோம், முதலடி கொடுத்தால் பதிலடி கிடைக்கும், திமிரி எழுவோம், திருப்பி தருவோம். நீங்க திருமாவளவனை உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையா, ஆனா இந்த ஸ்லோகன்ஸ் பிடிக்கும் எல்லாருக்கும். அப்படி ஏதாவது சொன்னாரா விஜய்? அந்த மாதிரி உள்ளத்தை உலுக்குகின்ற, மனிதர் என்ற நெஞ்ச கதவுகளை தட்டி திறக்கின்ற எதையாவது விஜய் சொன்னாரா? அங்கிள் ஸ்டாலின், இந்த ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் மாதிரி அங்கிள் ஸ்டாலின் அவர்களே, என்னையா அது ஸ்பீச்சு? தேருமா இந்த கட்சி? தவெக மாநாடு வெற்றியா தோல்வியா, கருத்தை கவர்ந்ததா, என்ன ஆகும் என்பதை பற்றி பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இப்பொழுது பார்க்கலாம், நேற்று நடந்த தவெக மாநாடு. அதுல அந்த ரேம்ப் வாக்கின்னு என்னமோ சொல்றாங்க, அந்த என்னமோ ஷூட்டிங்ல பண்ணுவாராமே ரேம்ப். இந்த ரேம்ப் வாக்கிங் எல்லாம் முதல்ல இவளுக தாயா பண்ணிக்கிட்டு இருந்தாங்களுங்க. இந்த அதாவது அழகி போட்டின்னு அவுத்து போட்டுட்டு டூ பீஸ்ல வருவாளுக அந்த நட. அதை இவர் நடந்தாருன்னு வச்சுக்கிறோங்க, ரசிகர்கள் பார்க்கணுமா இவர் வந்து. ஏன்னா இதுல ரஷ்யா போன்ற ஐரோப்பிய நாடுகளில் பண்டைய நூற்றாண்டுகளில்தான் தேவலோகத்தின், அதாவது கடவுளுக்கு அடுத்தபடியாக கடவுளே தரிசனம் தருவது போல மன்னர்கள் வந்து கொடுப்பாங்க. ஒளிவட்டத்தோடு வந்து மன்னர்கள் வந்து மக்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இவர் தரிசனம் கொடுக்குறாரு. இவர் வந்து கடவுளா இருக்கலாம், ரசிகர்களுக்கு அவர் கடவுள். சரி, என்ன பேசினார்னா தத்து பித்துன்னு பேசியிருக்காரு. 3 நிமிடத்திலிருந்து 30 நிமிடத்திற்கு முன்னேறினாலும் பார்த்துத்தான் எழுதி வைத்ததை பார்த்துத்தான் படித்தார். அது வேறு விஷயம். தட்டி எழுப்பியதா? மக்களை திரும்பி பார்க்க வைத்ததா? இவ்வளவு செலவு பண்ணி கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருங்கிறாங்க. 10 லட்சம் பேர் வந்தது உண்மையா? அல்லது 2 லட்சமோ 3 லட்சமோ எத்தனையோ லட்சத்தை தாண்டி விட்டது. மதுரையை மிகப்பெரிய அளவில் குலுக்கி விட்டது. சரி, எத்தனை நாளைக்கு ஞாபகம் இருக்கும்? எத்தனை நாளைக்கு இந்த மாநாடு ஞாபகத்தில் இருக்கும்? திருமாவளவன் அன்றைக்கு சொன்னது ஞாபகம் இன்றைக்கு வரைக்கும் இருக்குல்ல. திமிரி எழுவோம் திருப்பி தருவோம், இன்றைக்கு காலங்களை கடந்தும் இது நிற்குதுல்ல.
வெல்லட்டும் வெல்லட்டும் மக்கள் புரட்சி வெல்லட்டும், காலங்களை கடந்து நிற்குதில்ல. அது மாதிரி ஏதாவது காலங்களை கடந்து நிற்கின்ற ஏதாவது ஒரு ஸ்லோகனம் சொன்னாரா? யாரை குறிவைக்கிறார் விஜய்? இன்றைக்கு திமுகவுடைய நிலை என்ன? இகல் வெல்லும் வேந்தற்கு பொழுது வேண்டும் யார்? இகல் வெல்லும் பகல் வெல்லும் கூகையை காக்க இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. டார்கெட் சரியா இருக்கையில தான் பிரம்மாஸ்திரம் அடிக்க முடியும். எடுத்த உடனே போர் யுத்தத்தினுடைய ஆரம்பத்திலே பிரம்மாஸ்திரத்தை அடிக்க வேண்டியதானே, துரோணரோ அர்ஜுனனோ இல்ல. அந்த டார்கெட் வரும்போது தான் நீங்க எந்த அஸ்திரத்தை அடிக்க முடியும். கர்ணனும் அர்ஜுனனும் கடைசியாக அந்த சந்தர்ப்பத்தில் வரும்போது தான் அடிக்கிறார். எந்த சமயத்தில் எதை செய்ய வேண்டும்? ட்ரம்பை எடுத்து ஒழிச்சு வச்சுக்கின்றோம். எல்லாத்தையும் ஒரு இடத்துல பேசக்கூடாது. இந்த மாநாடே தேவையில்லை, வேஸ்ட். ஏன் தெரியுமா? சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன்னா, ஒரு கிராமத்துல பெரிய வெள்ளம் வருது, பெரிய கண்மாய் இருக்குது. அந்த கிராமத்துக்கே குடி தண்ணீர், குளிக்கிறது, விவசாயத்திற்கு எல்லாத்திற்கும் எல்லாவற்றுக்கும் பயன்படக்கூடிய ஒரு கண்மாய் இருக்குதுன்னு வச்சுக்கிறோங்க. அல்லது ஒரு ஆறு இருக்குது, அணை இருக்குது, உடைந்தால் ஊரே போயிடும், கண்மாய் நிலங்கள் போய்விடும். அப்ப அடைக்கிறதுக்கு எல்லாரும் போறாங்க. ஒரு கெட்டவன்னு வச்சுக்கிறோங்க, ரவுடின்னு வச்சுக்கிறோங்க, ரொம்ப பலசாலி, 10-20 வேலையை அவனே செய்வான். அப்ப அவனும் வந்து வாலண்டியரா வந்து 10-20 பேர் வேலை செய்கிற வேலையை வந்து அவனே வந்து வாலண்டியரா வந்து எல்லாரோடையும் மண்ணு கூட மண்ணை சுமந்து அதை சுமந்து வச்சு அடைக்கிறான். அப்ப நீங்க வந்து அந்த கெட்டவனை வந்து நீங்க, ஏன்னா அவர் கதையெல்லாம் சொன்னார்ல, அந்த கெட்டவனை வந்து நீங்க போப்பா நீ அடைக்க வேணாம்னு சொல்லிடுவீங்களா? இல்ல, உங்களுக்கு தேவை அணையை அடைக்க வேண்டும். அணையை அடைக்க வேணாம்ப்பா, நீ கெட்டவன், நல்ல நடத்தை இல்லாதவன், அணையை அடைக்காதப்பா அப்படின்னு சொல்லி நீங்க போக சொல்லுவீங்களா? இல்ல. அவனாலதான் முக்கால்வாசி அணை அடையுதுங்கும் போது ஊர் மக்கள் என்ன பண்ணுவா, அடைக்கட்டுமா, செய்யுங்க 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 அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க. நமக்கு மக்கள் காப்பாற்றப்பட்டால் சரி. அதற்காக ஒரு நல்ல நடத்தை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய சேவையை ஏற்றுக்கொள்வதுதான் மனித இயல்பு. அது எல்லா இடத்திலும் நடக்கிறது. பல படங்கள்ல இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அப்படித்தான் இன்றைக்கு உள்ள சூழ்நிலை என்ன? ஓட்சோரி மிகப்பெரிய பிரளயமே நடந்து கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள், தேஜஸ்வி யாதவ் அவர்கள், அகிலேஷ் யாதவ் எல்லாம் தாவி குதிச்சு ஓடியார். அந்த இதை பேரிகார்டை தாவி வர்றாரா? அப்ப எந்த அளவுக்கு அவர்கிட்ட இந்த ஓட்சோரியை பற்றி, ஓட்டு திருட்டை பற்றி எவ்வளவு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. மக்களை தட்டி எழுப்புகின்ற வேலையில எல்லாரும் பீகார்ல இருந்து யூபியில இருந்து பேசுகிறார்கள், மக்கள் மத்தியிலே பேசுகிறார்கள், மக்களோடு விவாதிக்கிறார்கள், விவாதிக்கப்படுகிறது. ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ராகுல் காந்தியை தாங்கி பிடிக்கின்ற கட்சியாக திமுக இருக்கு.
திமுக கெட்டவன் சொல்லுங்க, சரி பரவாயில்ல சொல்லுங்க, கெட்டவன், பல பல நடத்தைகள் சரியில்லை, அவங்க அமைச்சர்களுடைய ஊழல் லஞ்சம் எல்லாம் சரி. ஆனால் மிகப்பெரிய இயக்கம், 45% வாக்குகளை கடந்த தேர்தலிலே பெற்ற ஒரு இயக்கம், மக்கள் மத்தியிலே இன்றைக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை கட்டமைப்பை உள்ள இயக்கம். அந்த இயக்கம் இன்றைக்கு ஓட்சோரிக்கு எதிராக, வாக்கு திருட்டுக்கு எதிராக ஒரு கட்சியை பேக் பண்ணி அவங்களோட நிக்குதுன்னா, இந்த சமயத்துல நீங்க போய் ஸ்டாலினுக்கு எதிராக பேசுகின்ற எதுவும், ஸ்டாலினை சாடுகின்ற எதுவும், ஆபத்தான நேரத்தில், நாடு ஆபத்தான நேரத்தில் கடந்து நேரத்தை, ஜனநாயகத்தை கடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அவருடைய ஸ்டாலினுடைய முதுகுல நீங்க குத்துறீங்கன்னா நீங்க யாருடைய ஆள்? விஜய். இப்பொழுது நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ராகுல் காந்திக்கு அல்லது இந்தியா கூட்டணிக்கு இந்த ஓட்சோரியை எதிர்த்து எல்லா வகையிலும் ஆதரவு தெரிவித்து உறுதுணையாக நிற்கின்றவர், அவர் கெட்டவராகவே இருக்கட்டும், இந்த சமயத்துல போய் அவருடைய முதுகுல குத்துனீங்கன்னா, புரடியில் அடிச்சீங்கன்னா நீங்க யார்? இதுதான் கேள்வி, இன்றைய கேள்வி. அதனால் தான் சொல்லுகிறேன், இது மாநாடு நடத்துகின்ற நேரம் அல்ல. நாடு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கு. இக்கட்டான காலத்தை கடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஊர்கூடி தேரெழுக்கணும்னா நீங்களும் ஸ்டாலின் அவர்களோடு சேர்ந்து அல்லது எடப்பாடியார் அவர்களையும் சேர்த்து, எடப்பாடியார் இப்ப குத்தி காட்டியிருந்தா நீ ஹீரோ. இப்பொழுது எடப்பாடியை பேசணும். நாட்டில் வாக்கு திருட்டு நடந்து கொண்டிருக்கிறது, நீங்க எங்க போய் யாரை சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, யாருக்காக வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் வாங்க ஓரணியில் திரள்வோம்னு விஜய் பேசியிருந்தாருன்னா அவர் எங்கேயோ போயிருப்பார். இப்பதான் போய் uncle twinkle twinkle little star how I wonder what I வார்னு பேசிக்கிட்டு இருக்காரு அங்கிள் ஸ்டாலின். நம்ம டைட்டில் போட்ட தண்டச்சோறு தண்டச்சோறு தாயா இவங்களுக்கு வேலையே என்ன? இதுல தியேட்டருக்கு தியேட்டர் போய் பாலாபிஷேகம் பண்றது, கட் அவுட் வைக்கிறது, பாலாபிஷேகம் பண்றது, ரகலை பண்றது, முதல் நாள் விஜய் படத்தை பார்த்து விட்டோம் என்ற சாதனையை செய்வது, அதற்காக என்ன வேணாலும் பண்ணி பணத்தை வீட்டில இருந்து வாங்கிட்டு போய் செலவழிக்கிறது, அப்பா அம்மா சேர்த்து வச்சிருக்க பணத்தை இது பண்ணிக்கிட்டு. இவங்கெல்லாம் பெரும்பாலானவர்கள் முகரக்கடையை பத்தியில எவ்வளவு பெரிய அறிவுஜீவிகள் வந்திருக்காங்க. அறிவுக்கலை சொட்டுது. கண்களை, ஒரு மனிதனுடைய கண்களை போதுமே அவனுடைய அறிவு, அறிவார்ந்த வீச்சை காட்டுவதற்கு கண் போதும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆக வந்த எதுக்குமே ஒரு உருப்படியான ஒரு இது கிடையாது. ஒரு மிலிட்ரிக்கான ஒரு மிலிட்ரி தன்மை, ஒரு இராணுவ கட்டமைப்பு உள்ள தன்மை போல இல்லை. வந்தானுக்கு வந்தான், போனானுக்கு போனான்னு சொல்லி அவன் வந்தாங்க, வந்து கூடி சரி. அதை விட பெரிய விஷயம், பேச்சாவது ஒழுங்கா இருந்ததா? பேச்சு தாங்க எந்த காலத்திலையும் வெல்லும். கலைஞர்லாம் வந்து பேச உட்கார்ந்திருப்பார் மேடையில், அல்லது கலைஞரை போல பேசக்கூடிய இன்னும் வைகோ உட்கார்ந்திருப்பார் மேடையில். அப்போல்லாம் தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்களுக்கு முன்னாடி வரவேற்புரை, இந்த ஏற்புரை இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கவங்கள தொண்டர்கள் என்ன செய்வாங்கன்னா, கலைஞரை பேச சொல்லு அப்படிம்பாங்க, கத்துவாங்க இங்கிருந்து. வைகோவை பேச சொல்லுங்க, கலைஞரை பேச சொல்லுங்க, புரட்சி தலைவரை பேச சொல்லுங்க, அதே மாதிரி நாஞ்சில் சம்பத்தை பேச சொல்லுங்க, குமரி அனந்தனை பேச சொல்லுங்க. இப்படி தொண்டர்கள் இங்கிருந்து கத்துவானுங்க, அவரை பேச சொல்லுங்க. நன்றாக பேசுபவர்களை பேச சொல்வார்கள், பேச்சை கேட்பதற்கு தான் வருவார்கள். இவருடைய பேச்சு பேசுறாரு, எவனும் கேட்கல, கத்துறாங்க, கத்து ஆஹா ஓஹோன்னு என்னமோ மஞ்சூரத்துல மாடாரா உருவிட்டு இருக்கு, இப்படி கத்துறாங்க. அப்ப அந்த பேச்சையே கேட்கல, பேச்சை கேட்பதற்கு வரவில்லை, இருக்கின்ற பேச்சும் இல்லை. இன்னொரு விஷயம், சீமானுடைய இந்த 8% வாக்கு என்ன தெரியுமா? அந்த ஆளுடைய ஒரே பலம் பேச்சுங்க. சீமான் பேசுறாருன்னா யாரும் வேணாலும் வந்து கேட்பான், எவனையாவது திட்டுவான்டா இன்னைக்கு, இவன் எவனையாவது இன்னைக்கு திட்டுவான் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோருமே கேட்பார்கள், பொதுமக்கள் கேட்பார்கள். ஏன்னா பேச்சு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் மக்களை இந்த நாளங்களை நாக்குதாய கண்ட்ரோல் பண்ணும், நாளங்களை நாக்கு தான் கண்ட்ரோல் பண்ணும். அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் நாக்கு தான் மனிதனை அடிமைப்படுத்துகின்றது. அவனை அப்படியே தன்னுடைய ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணி தனக்கு தன் வயப்படுத்துவது நாக்கு. அந்த நாக்கை சரியா கையாளணும், அதற்கான குரல் வன்மை வேணும், குரல் வேணும். அது சீமான்ட்ட இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் நாஞ்சில் சம்பத்து இன்னும் ஸ்டாலின்ட்ட இருக்கு, எடப்பாடி கிட்ட கூட நல்லா இருக்கு. அதிமுகவில் பேச தெரிந்த நிறைய பேர் இருக்காங்க. அதிமுகவெல்லாம் எப்படின்னா 460 பேர் அவங்களுடைய தலைமை கழக பேச்சாளர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சி, சாதாரண கட்சி இல்லை. திமுக அப்படிதான், 400க்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் இருக்காங்க, தலைமை கழக பேச்சாளர்னு சொல்லுவாங்க அவங்கள. அப்படியெல்லாம் கட்டமைப்போடு விளங்குகின்றார்கள் அந்த கட்சியினர். உங்கள்கிட்ட என்ன கட்டமைப்பு இருக்கு? பேச்சு தாயை முதல்ல கட்டி போடணும். பேசினவுடன் தலைவனுக்காக அத்தனை பேரும் வந்து சேரணும். மற்றபடி தண்ணி கொடுத்தது அது இதெல்லாம் நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. தண்ணியே இந்த பயிலுக்கு கொடுத்துருக்க கூடாது. ஏன் 10 ரூபாய்க்கு அண்டா? அந்த காலத்தில் தண்ணி வசதி இல்லாத காலத்தில் மாநாடு நடத்தினாங்க 1960, 70 இதுல எல்லாம் அண்டாவில் கொண்டாந்து தண்ணி நிரப்பி வைப்பாங்க. பிளாஸ்டிக் can கூட கிடையாது. அண்டாக்கள்லாம் இங்கே இங்கே தண்ணி கொண்டாந்து நிரப்பி வச்சு எப்படியோ இது பண்ணுவாங்க. ஆனால் இப்பொழுது ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு போறதுக்கு உங்களுக்கு என்னப்பா கஷ்டம்? 10 ரூபா பாட்டில் வாங்கி இது பண்ண முடியாது. 10 ரூபா செலவு பண்ணி உன் தலைவனுக்கு பாட்டில் தண்ணி வாங்கிட்டு போக முடியாதா? அப்புறம் என்ன நீ கட்சியில இருக்க? எல்லாமே கட்சி கொடுக்கணுமா? சோறும் கட்சி போடணுமா? ஒரு கட்சிக்காக ஒரு மாநாட்டுக்காக போறேன்னா அது பசி தாகத்தை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் போகணும். ஏன்னா கூத்தடிக்கிறது தான் அவங்க போறாங்க, ஜாலியா இருக்கிறதுக்கு போறாங்க. சோறு போடுவாங்க, தண்ணி கொடுப்பாங்கன்னா கற்பனை பண்ணிக்கிட்டு போறது. மற்ற அரசியல் இயக்கங்கள், கம்யூனிச இயக்கங்கள், திருமாவுடைய இயக்கங்கள்லாம் மாநாடு நடத்தும் போது அங்கே எதிர்பார்க்க முடியாது. எல்லாத்தையும் தலைவர் நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளே வாங்கிட்டு போகணும். திருமா மாநாட்டுக்கு போறவங்க, கம்யூனிச மாநாடுகளுக்கு போறவங்கெல்லாம் அவங்கவுங்க ஒரு தண்ணி பாட்டிலோ புளியோதரையோ கட்டிக்கிட்டு போறாங்க. இதுதான் அரசியல் இலக்கணம். அந்த மாநாட்டினுடைய இலக்கணமே இதுதான். அவன் சோறு போடுவேன், அவன் தண்ணி கொடுப்பான், நீ போனீங்கன்னா நீ வந்து ஆட்டம் போடுறதுக்கு போற, நீ ஜாலியா சந்தோஷம் இது பண்றதுக்கு போற, நீ பேச்ச கூட ஒழுங்கா கேட்கல. இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு எப்படியா இவர் ஜெயிக்க போறாரு? பசி தாகத்தை பொறுக்க முடியாத ஒரு கூட்டம், கத்தி கூச்சல் போடுகிற கூட்டம், இதை பற்றி கிரிட்டிசைஸ் செய்கின்ற கூட்டம். ஆகவே இந்த விஜயினுடைய யோக்கியதை, விஜய் கட்சியினுடைய யோக்கியதை தெரிந்து விட்டது. அது மட்டுமல்ல, ஒரு முக்கியமான விஷயம் ஒவ்வொரு அரசியல் தலைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாடத்தை நான் சொல்லுகிற புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியுடைய அரசியல் கணக்கு வெற்றிகரமாக தொடங்கிய அந்த கணக்கை நீங்கள் எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டும், அரசியல்வாதிகள் எல்லோருமே. 1996ஆம் ஆண்டு 100 கோடி திருமணத்தை சன் டிவி வீதிக்கு வீதி கொண்டு வைத்து சீரழிச்சிட்டான் ஜெயலலிதாவை. இந்த பக்கம் பலமான கூட்டணி, கருணாநிதி, மூப்பனார் அவர்களுக்கு ஆதரவாக ரஜினி, அவருடைய அண்ணாமலை சைக்கிள் தான் தமாகாவுக்கு சைக்கிள் சின்னம். இப்படி ஒரு பலமான கூட்டணி நிற்குது 1996. இந்த பக்கம் அதிமுக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க, இரட்டலை சின்னம், இந்த பக்கம் உதயசூரியன். இப்படி ஒரு வலுவான கூட்டணிக்கு மத்தியில் சங்கரன் கோவில் தேர்தலில், சங்கரன் கோவில் அந்த தேர்தலில் சங்கரன் கோவில் தொகுதியில் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி நிற்கிறார். ஜனதா கட்சியினுடைய ஏர் உழவன் சின்னத்தில் சுப்பிரமணியம் சாமி கிட்ட ஏர் உழவன் சின்னத்தை கேட்டு வாங்கி நிற்கிறார். அந்த கொடியன்குளம் சம்பவத்தை சுட்டிக்காட்டி அந்த விஷயத்தை பேக் பண்ணி அப்படியே நின்று ஜெயிச்சுட்டு வர்றாரு கிருஷ்ணசாமி. அந்த கொடியன்குளம் சம்பவத்தில் முழுக்க முழுக்க இறங்கி வேலை செஞ்சார் ஜான் பாண்டியன். கடைசி நேரத்தில் அதிமுகவுக்கு விலை போய்விட்டார் என்று சொன்னார்கள். நடந்திருக்கலாம், அதிமுகவுக்கு விலை போய்விட்டார். ஆனால் கிருஷ்ணசாமி மிக அற்புதமாக உள்ள நுழைஞ்சு அந்த களத்தை பயன்படுத்தி ஜெயிச்சு வந்துட்டார். யாருமே செய்ய முடியாத சாதனை. திமுகவும் தோற்குது, அதிமுகவும் தோற்குது, கிருஷ்ணசாமி ஜெயிக்கிறார். அப்படியானால் என்ன, களத்துக்கு தகுந்தபடி தன்னை கட்டமைத்துக் கொண்டார் கிருஷ்ணசாமி. அது பெரிய பாடம் ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கும், அரசியல் செய்யக்கூடியவர்கள் எல்லோருக்குமே பாடம். விஜய் போன்றவர்களை இதை எடுத்து படிக்க பார்க்கணும். தமிழக அரசியல் வரலாற்றை எடுத்து பார்க்கணும். ஒரு 20 லட்சம் பேர் கான்ஸ்டன்டா உங்களுக்கு இருக்காங்க சார். நீங்க எந்த குப்பை படம் நடிச்சாலும் வந்து டிக்கெட் எடுத்து பார்ப்பாங்க, அதெல்லாம் சரி. ஆனால் இந்த 20 லட்சம் பேரும் எதை போய் மக்களிடம் சொல்லுவார்கள்? கம்யூனிஸ்டுகளுக்கு பேசுவதற்கு பொது உடைமை கருத்து இருக்கிறது, திமுகவுக்கு திராவிட இயக்க லட்சியம், திராவிட இயக்க சிந்தனை, பகுத்தறிவுவாதம் இதெல்லாம் இருக்குது.
அதே மாதிரி சீமானுக்கு தமிழ் தேசியம், அவர் தமிழ் தேசியம் பேசி தான் இவ்வளவு 30 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்காரு. திருமாவளவனுக்கு அவருக்கு தலித் இயக்கங்கள், தமிழ் தலித் மக்களுடைய வாழ்க்கை, அதோட பொது உடைமை சித்தாந்தங்கள் கலந்த ஒரு இடதுசாரித்தன்மை, அதைத்தான் அவர் கொள்கையை வச்சிருக்காரு. உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்கு விஜய் கிட்ட? கொள்கையை சொல்லித்தானே ஓட்டு கேட்க முடியும். என்ன கொள்கையை, புதிய சிந்தனையை மக்கள் மத்தியிலே சொல்ல முடியும்? ஆக 20 லட்சம் தொண்டர்கள், ரசிகர்கள் அவரிடம் இருக்கிறார்கள், வெடிமருந்து இல்லை. 20 லட்சம் ரசிகர்கள் இருக்கிறார்கள், 20 லட்சம் துப்பாக்கிகள் இருக்கின்றன, தோட்டா இல்லையா சுடுறதுக்கு, வெடி மருந்து இல்லை. இதுதான் விஜய் கட்சியினுடைய நிலை. அதாவது எதை சொல்றது, தோட்டாங்கிறது என்ன, மருந்துங்கிறது என்ன, அதுதான் கொள்கை, அதுதான் சுடுவதற்கான கொள்கை, அதுதான் துப்பாக்கியிலே சுடக்கூடிய ஒரு மருந்தை போன்றது. மருந்து இல்லைன்னா பெரிய பீரங்கி இருந்து என்ன பண்ண, துப்பாக்கி இருந்து என்ன பண்ண, 20 லட்சம் பேர் இருந்து என்ன, ஒன்றும் பண்ண முடியாது. ஆக இதையெல்லாம் எடை போட்டு பார்த்து தான் அரசியலிலே இறங்க வேண்டும். எண்ணுவது எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது எழுக்கு என்றார் வள்ளுவர். அதே போல இன்றைக்கு விஜயினுடைய இந்த அரசியல் மாநாடு, தவெக மாநாடு, மதுரை மாநாடு நம்மை பொறுத்தவரையிலே ஒரு கடந்து போகின்ற ஒரு கண்காட்சி, அவ்வளவுதான். தாவேக்காவினருக்காக நடத்தப்பட்ட ஒரு கண்காட்சி இது. மாநாடு இல்லை, மிகப்பெரிய தீர்மானங்கள் இயற்றப்படலை. இந்தி திணிப்பு, இந்தி எதிர்ப்பு, நீட் மும்மொழி கொள்கை எதை பற்றி பேசலை, அல்லது வாக்கு திருட்டை பற்றி எதுவுமே பேசாம மாநாடு மாடுகளுக்கு நடத்தினது கூட பரவாயில்ல, சீமான் நடத்தின மாட்டு மாநாடு கூட பரவாயில்ல. 20 லட்சம் பேர் வந்தா என்ன, உனக்கு 25 லட்சம் பேர் வந்தா வேலைக்காகாது, கவனிக்கப்படாது, கடந்து போகப்பட்டுவிடும். இந்த மாநாடு மறந்து போய்விடும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.